நட்பு இந்த உலகத்தில் நாம் விரும்பி தேர்ந்தெடுக்கும் ஒரே உறவு இதுதான். ஆனால் உங்கள் கூடவே சிரித்துப் பேசும் நண்பர்கள் அனைவரும் உண்மையானவர்களா? அவர்களை எப்படி எடை போடுவது? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பாரதத்தின் சுக்ரநீதி நூல் உண்மையான நட்புக்கு ஒரு அற்புதமான இலக்கணத்தை வகுத்துள்ளது. சிறந்த நண்பனுக்கான முதல் தகுதி, அதாவது உங்களுக்கு ஒரு துன்பம் வரும்போது அதை பார்த்து யாருடைய மனம் உருகுகிறதோ, உங்கள் கண்ணீர் யாரை சுடுகிறதோ, அவரே முதல் தகுதியை பெறுகிறார். இரண்டாவது குணம், நீங்கள் ஆசைப்பட்ட நல்ல லட்சியங்களை அடைவதற்கு வெறும் வாழ்த்து மட்டும் சொல்லாமல் உங்களுடன் தோளோடு தோள் நின்று உழைப்பவனே உண்மையான நண்பன். உங்கள் வெற்றிக்கு அவன் ஏணியாக இருப்பான். மூன்றாவது மிக முக்கியமானது. நீங்கள் வாய்விட்டு உதவி கேட்கும் வரை அவன் காத்திருக்க மாட்டான். உங்கள் முகத்தை வைத்தே தேவையை அறிந்து தானாக முன்வந்து நன்மை செய்பவனே சிறந்த நண்பன். நான்காவது குணம் பாதுகாப்பு. சரியான நேரத்தில் உங்கள் உயிர், உங்கள் குடும்பம், உங்கள் மானம் மற்றும் உங்கள் அந்தரங்க ரகசியங்களை எவன் ஒருவன் காக்கிறானோ அவனே உத்தம நண்பன். சுக்ரநீதி இவர்களை நான்கு வகையாக பிரிக்கிறது. இந்த நான்கு குணங்களும் கொண்டவனே உத்தம நண்பன், அதாவது சிறந்த நண்பன். மூன்று குணங்கள் மட்டும் இருந்தால் அவன் முக்கால் பங்கு நண்பன். இரண்டு இருந்தால் அரை பங்கு நண்பன். வெறும் அனுதாபம் மட்டும் பட்டு உதவி செய்யாதவன் கால் பங்கு நண்பன். இப்போது யோசித்துப் பாருங்கள், உங்களைச் சுற்றி இருப்பவர்களில் யார் அந்த உத்தம நண்பன்? அப்படி ஒருவர் கிடைத்தால் அவரை ஒருபோதும் இழந்து விடாதீர்கள். ஏனென்றால் நல்ல நட்பு கிடைப்பது ஒரு வரம்.
நண்பர்களே, வாழ்க்கை என்பது ஒரு புதிர். ஆனால் அந்த புதிருக்கான விடையை நம் முன்னோர்கள் நீதி சாஸ்திரங்கள் வழியாக மிகத் தெளிவாகவும் ஆழமாகவும் நமக்கு எப்போதோ வகுத்து கொடுத்து விட்டார்கள். நம்முடைய பாரதிய ஞான மரபில் இதுபோன்று எண்ணற்ற வாழ்வியல் பொக்கிஷங்கள் கொட்டி கிடக்கின்றன. அவற்றை நாம் தான் தேடிச் சென்று தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் மாறினாலும் இந்த உண்மைகள் மாறுவதில்லை. இவை எக்காலத்திற்கும் எல்லா சூழ்நிலைக்கும் நமக்கு வழிகாட்டும் கலங்கரை விளக்கங்கள். இதுபோன்ற அரிய நமது முன்னோர்களின் வாழ்வியல் ரகசியங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள மறக்காமல் SWADHARMAA யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இணைந்திருங்கள் நமது வேர்களை தேடி.